சிலை வழிபாட்டை ஏன் எதிர்க்கிறீர்கள்? இஸ்லாமியர்களை பார்த்து கேட்கப்படும் முக்கியமான கேள்வி இது. சிலை வழிபாட்டை மட்டுமல்ல, சிலுவை வழிபாட்டையும் சமாதி வழிபாட்டையும், அதாவது dargha வழிபாட்டையும் இஸ்லாம் எதிர்க்கிறது என்பதே உண்மை. இவை அனைத்துமே இஸ்லாத்தில் இறைவனுக்கு இணை வைத்தல் என்று அறியப்படுகிறது. இணை வைத்தல் என்றால் என்ன? படைத்த இறைவனை வழிபடுவதற்கு பதிலாக மனிதர்கள், சூரியன், சந்திரன், மரம், விலங்கினங்கள் போன்ற இன்ன பிற படைப்பினங்களை வணங்குவது மற்றும் பிரார்த்திப்பது. இவ்வுலகிலிருந்து மறைந்துவிட்ட மனிதர்களின் உருவச்சிலைகள், சமாதிகள், தர்காக்கள் அல்லது வேறு கற்பனை உருவங்களை வணங்குவது அல்லது அவர்களிடம் பிரார்த்திப்பது. இறைவன் அல்லாத எதனையும் இறைவன் என்றோ கடவுள் என்றோ அழைப்பது மற்றும் பிரார்த்திப்பது. ஏகனான இறைவனுக்கு இல்லாத மக்களையும் மனைவிமார்களையெல்லாம் கற்பித்து அவர்களை வணங்குவது. இன்னும் இவை போன்ற செயல்களுக்கு இறைவனுக்கு இணை வைத்தல் என்று கூறப்படும். இறைவனின் இறுதி வேதம் திருக்குரான் கீழ்கண்டவாறு இப்பாவத்தை கண்டிக்கிறது. பாவங்களிலேயே மிக பெரும் பாவம் நிச்சயமாக இறைவனுக்கு இணை வைத்தல் மாபெரும் பாவமாகும். நிச்சயமாக இறைவன் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்க மாட்டான். இதை தவிர மற்ற எதையும் தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். யார் இறைவனுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக மிகவும் பெரிய பாவத்தையே கற்பனை செய்கின்றார்கள். இணை வைப்போருக்கு தண்டனை நிரந்தர நரகம். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்போருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் விலக்கப்பட்டதாக ஆக்கிவிட்டான். அவர்கள் சென்றடையும் இடம் நரகம். அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை. அல்லாஹ் என்றால் வணங்குவதற்கு தகுதி வாய்ந்த ஒரே இறைவன் என்று பொருள். நபி அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை கற்பிக்காமல் அவனை சந்திக்கிறாரோ அவர் சுவர்க்கம் புகுவார். யார் இணை கற்பித்தவராக சந்திக்கிறாரோ அவர் நரகம் புகுவார்.